வாசுதேவன், பிராப்தத்தால் சுபாவம், சுபாவத்தால் எண்ணங்கள், எண்ணங்களால் செயல்கள் என்றிருக்கும் பொழுது ஆகாமிய கர்மாவை மாற்றுவது எப்படி?
அதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அதான் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய இயல்புங்கிறது நம்மளை அறியாமல வரக்கூடிய Unconscious Part, அதுதான் வருது. ஒரு சூழ்நிலையில நம்மள அறியாமலே உணர்வு வருது, நாமளா உணர்வை கொண்டு வர்றதில்லை. கொண்டு வந்ததுன்னு சொன்னா அது வெளிப்பட்ட வினாடியில அது மறைஞ்சு போயிருது. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லிச்சுன்னா, நம்ம வேணும்னா நம்ம கையில எடுத்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். அப்போ வந்து பிரா ஆகாமிய கர்மா தான் நம்ம கையில இருக்கு, பிராரப்த கர்மா நம்ம கையில இல்லை. அது வந்து வந்து நம்மளை அறியாமலே வந்துட்டு நம்மளோட அதே மறைஞ்சு போயிருது. அது வெளிவிடுற வரைக்கும் ஒரு சூழ்நிலை மாதிரி உருவாகி தற்காலிகமா வெளிப்பட்டு மறைஞ்சிருது. அதோட அது பிராரப்தம் முடிஞ்சு போயிருது. நம்முடைய இயல்பு அதோட முடிஞ்சு போயிருது. இயல்பு இருக்கு, அதனுடைய வெளிப்பாடுகள் முடிஞ்சிருது. ஆனா அதை நம்ம கையில அடுத்த ஃபர்தரா இது பண்ணா அதுக்கு நம்ம பலியாக வேண்டிய அவசியம் இல்லை. வே நம்ம எப்பவுமே நம்முடைய நம்முடைய பவர், நம்முடைய கான்சியஸ் பார்ட்டுங்கிறது அறுச அறுபது சதவீதம் ஆற்றலோட இருக்கு. அன்கான்சியஸா வரக்கூடியது வந்து அது வெளிப்பட்டதோட அதோட ஆற்றல் முடிஞ்சு போயிடும். அந்த நிலையில் வெறும் நாற்பது சதவீதம் அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய தாக்கம் வந்து வெறும் நாற்பது சதவீதம் தான் இருக்கு. நம்ம இஷ்டப்பட்டா நம்ம அதை வந்து யூஸ் பண்ணா பண்ணிக்கிடலாம், மல்டிப்ளை பண்ணிக்கிடலாம். வேண்டாம்னா அதை கண்டுக்கிடாம விட்டானா அது மறைஞ்சு போயிடும்.
வாழ்க்கையில் வாழ்க்கையில் லட்சியம் இருந்தால்தான் வாழ்க்கை இன்பமாக இருக்கும் என்று பெரியவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் தாங்கள் சும்மா இரு என்று கூறும் பொழுது பார்த்தால் வாழ்க்கையில் லட்சியம் என்பது இல்லாதிருக்குமே.
இதுல நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, அகம் புறநீட்டு பிரிக்கிற காரணமே தான். அகத்தை பொறுத்தளவுல லட்சியம்தான் மோசமான அம்சம். நான் இப்படியா இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாதுங்கும் போதுதான் அங்க பிரச்சனை வருது, எல்லா பிரச்சனைகளும் வருது. ஆனா புறத்தை பொறுத்தளவுல லட்சியம்தான் முழுக்க முழுக்க தேவையானது. அப்ப வந்து எதிர் லட்சியங்கிறது எதிர்காலம், பிசிக்கல் fututure வந்து மஸ்ட். உலகியல் ரீதியான புற ரீதியான எதிர்காலங்கிறது நிச்சயமா தேவை. நான் அக ரீதியான எதிர்காலம் தான் அதுக்கு ஒர்ஸ்ட், அதுக்குதான் பிரச்சனையான அம்சமே. அக ரீதியா வந்து எதிர்காலங்கிறதே தப்பு, புற ரீதியாங்கிறது எதிர்காலம் தான் கண்டிப்பா வேணும். அதனால புறத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிடணும், அகத்தை நம்ம எப்படின்னுட்டு அதையும் புரிஞ்சுக்கணும். புறத்துக்கு செயல், அகத்துக்கு நீங்க செயல் இல்லாம நிலை, அங்க அண்டர்ஸ்டாண்டிங். அதுதான் வந்து எல்லா செயலையும் நிர்வாகம், எல்லா செயலிருந்து விடுபடக்கூடிய தன்மை கொடுக்கும்.
முருகன், நடப்பதை ஏற்றுக்கொள்ளும் மனோபக்குவத்தை எவ்வாறு ஏற்படுத்துவது?
அதாவது ஒரு சூழ்நிலை நிகழுது, ஒரு நல்ல சூழ்நிலையா இருக்கலாம், மோசமான சூழ்நிலையா இருக்கலாம். அந்த சூழ்நிலை நிகழும் பொழுது நம்மள அறியாமலேயே நல்ல சூழ்நிலை, விரும்பின சூழ்நிலை இருந்தாலும் ஒரு இன்பம் ஏற்படுது, விரும்பாத சூழ்நிலை வந்தால் துன்பம் ஏற்படுது. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், ரெண்டையும் இணைச்சு பார்த்துறோம். இந்த சூழ்நிலை வந்து இன்பமானது, இந்த சூழ்நிலை வந்து துன்பமானதுன்னு சொல்லி இந்த அக விளைவையும் புற நிகழ்வையும் இணைச்சு போட்டு பார்த்துறோம். அதனால என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னா, இந்த இது நம்ம துன்பம் இன்பம்ங்கிற மாதிரி ஒரு பிரிச்சு பார்த்து நம்ம இன்பமா வாழ்றதுக்கு இந்த சூழ்நிலையை மாத்தணும், நம்ம துன்பமா வாழாம இருக்கிறதுக்கு இந்த சூழ்நிலையை மாத்தணும் சொல்லி நம்ம இந்த அக கண்ணோட்டத்தோட புறத்தை பார்க்க ஆரம்பிச்சிடறோம். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அதுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமே இல்லை. நம்ம அந்த அகத்தையும் புறத்தையும் நம்ம பிரிச்சு பார்க்கறதுக்கு நம்ம தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா எல்லா இதுலையுமே சக்சஸ்ஃபுல்லா வாழ்றோம். உண்மையில நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே புறத்துல தான் இருக்கு. அகத்துல வந்து ஒரு இன்ப நுகர்ச்சி துன்ப நுகர்ச்சி வந்துட்டே இருக்கு. உண்மையான பிரச்சனை அங்க ஆரம்பிச்சாலும் கூட அதை சால்வ் பண்றதுக்கு நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அதை நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு கண்டுபிடிச்சோம்னு சொன்னா அந்த இன்ப துன்ப செயல்பாடுங்கக்கூடிய அம்சம், இந்த மனோ இயக்கங்கிறது ஒண்ணும் இல்லாம போயிருது. நம்ம வேணும்னா அதை பயன்படுத்திக்கலாம், வேண்டாம்னா விட்டுறலாம்.
அடுத்து நசூலினி, நல்லது மட்டும் நினைத்தால் இந்த பிறவியில் கர்மா முடிந்து விடுமா?
அதாவது நம்ம கர்மா வந்து முடியணும்னே நம்ம நினைக்க வேண்டியதில்லை. இப்ப நாம வந்து என்னன்னு சொல்லி சொன்னா கர்மாங்கிறது வந்து நமக்கு விரோதமானதுன்னே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். கர்மா இல்லாம நம்மளால வாழவே முடியாது. நமக்கு உதவி பண்றது நம்ம கர்மா தான், தொந்தரவு பண்றது தான் கர்மாங்கிறதுனால உதவி பண்றதும் கர்மா தான். அதனால அதை நம்ம சரியா நிர்வாகம் பண்ணனா தெரிஞ்சா போதும். நம்ம கர்மாவில இருந்து விடுபடணும்னு கூட அவசியம் இல்லை. சரியா சரியா உபயோகிச்சுக்கிட்டா போதும், உபயோகிக்க தெரிஞ்சா போதும்.
நவகிரகங்களையும் தெய்வங்களையும் வசியம் செய்வது எப்படி?
நல்ல அருமையான கேள்வி. இல்ல அதான் சொன்னேன், இதுக்கு வந்து நான் சொல்றது போல அவர் வள்ளுவரே சொல்லிட்டு போயிட்டார். அதை வசியம் பண்றது எப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க நல்லது பண்ணினீங்கன்னு சொன்னா தெய்வங்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்றதுக்கு ஓடி வந்துடும். துணியை இறுக்கி கட்டிக்கிட்டு, ஏன்னா அவசரத்துல ஓடி வந்தாச்சுன்னு சொன்னா துணி கூட விழுந்துரும்னு சொல்லி இறுக்கி கட்டிட்டு ஓடி வரும்னு சொல்றாங்க. இது நீங்க வேற எந்த மாதிரி விஷயம் பண்ணாலும் இப்படி ஓடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அது உங்களோட ஓடி தான் போகும். அப்ப நம்ம வந்து நல்லது பண்ணணும்னு சொன்னா அவங்க வர்றாங்க. எத்தனையோ குறள் நிறைய இருக்குது, இதே மாதிரி குறள் நிறைய பார்த்துட்டா சொல்லலாம். நீங்க நல்லா செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க செல்விருந்து பொந்தி வருவிருந்து பார்த்துட்டு அவன் அப்படி ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தானே, அவன் நிலத்துல விதை கூட போட வேண்டியதில்லை, தன்னால முளைச்சி நெல்லெல்லாம் விளையின்னு சொல்றதெல்லாம் ஒரு கவிஞர் அப்படி பாடுறார். அவர் தான் திருவள்ளுவர் தான் பாடுறாரு. நீங்க உங்களை விருந்தினர்களை நீங்க உபசரிச்சீங்கன்னு சொன்னா உங்க வயல்ல நீங்க விதைக்க வேண்டியதில்லை, அதுவே தானா விளையுங்கிறார். மேம்படுத்தி சொன்னாலும் கூட அது வந்து அதுல வந்து நல்ல உண்மையான இருக்குங்கிறது அர்த்தத்துல தான் சொல்றாரு. நம்பிக்கையான ஒரு உண்மையிலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான். அது நல்லது நினைக்கிறவன் கெட்டு போக மாட்டான், நல்லதுக்கு வாழ்க்கை இருக்குதுங்கிற மாதிரி நான் நல்லதே நினைங்க நல்லதே நடக்கும்ங்கிற ஒரு அர்த்தத்துல சொல்றாங்க. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா அந்த நிலை தான் தெய்வீக சக்திகள்லாம் வந்து உதவி பண்ணும். உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா நாம எல்லா தரப்பையும் பண்ணிக்கிட்டு நாம போய் ஆண்டவன்ட்ட போய் கேட்டோம்னு சொல்லி சொன்னா அவங்க நம்மகிட்ட இருக்கிறத கூட பிடிங்கிட்டு விட்டுருவாங்களோங்கிற மாதிரி ஆயிடும். உண்மையில நாம வந்து நல்ல முயற்சி பண்ணி இது பண்ணோம்னு சொன்னா சில இதுகள்லாம் அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் இதெல்லாமே வரும், சில நல்ல காரியங்களுக்கு உதவி பண்ணுவாங்கங்கிறது எல்லாருடைய கருத்து.
அடுத்து கடைசியான கேள்வி, சகோதரர் ஹரிராமனும் ஸ்ரீனிவாசனும் ஒரே கேள்வியாக கேட்பதால், இறைவனுக்கு ஆடுகோழி பலியிடுவது தேவைதானா? ஜாதகம் ஜோதிடம் உண்மைதானா? அசைவம் சாப்பிடலாமா? சில விஷயங்களில் இனிப்பு சாப்பிட்டால் சர்க்கரை நோய் வரும் என்று தெரியும், ஆனாலும் சாப்பிடாமல் இருக்க முடிவதில்லை. இதை தவிர்க்க வழிகள் சொல்லுங்கள் ஐயா.
அதாவது வழிபாடு முறைகள்ங்கிறது வந்து காலங்காலமாக எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக டெவலப்மெண்ட்ல என்னன்னு சொல்லி சொன்னால் நல்ல விஷயங்களை போடுறதுக்கு பதிலாக என்னெல்லாமோ போட்டுட்டு இருக்கேன். டிவியில் சில நிகழ்ச்சிகள்லாம் வரும், தலைகீழ நின்று தவம் பண்ணுறது, அக்னிக்கு மத்தியில் நின்று தவம் பண்ணுறது, சில என்னெல்லாமோ சில அகோரமான தவங்கள் பண்ணுறது, இதெல்லாம் சிலதெல்லாம் காட்டிக்கிட்டு சில பிணங்களை சாப்பிட்றது, அகோரிகள்னு சொல்லி காட்டுறது, இப்படி என்னெல்லாமோ காட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் தேவையான்னு சொல்லி பார்க்கும் பொழுது மனிதர்கள் வந்து எப்படி எல்லாமோ இருக்கிறாங்க. சிலவங்களுக்கு வந்து அவங்களுக்கு பயமுறுத்த கூட வேண்டியிருக்கு, இல்லைன்னா அவங்க என்னெல்லாமோ அவங்க பயப்படுத்தினாதான் ஒரு நெருக்கி வருவாங்கங்கிற மாதிரி சூழ்நிலையில எத்தனையோ விதமான ஒரு அம்சங்கள் எல்லாம் எத்தனை விதமான இதுகள்லாம் வந்துருது. அப்போ அவங்க நெறிப்படுத்துறதுக்காக சில அம்சங்கள் சில அமைப்புகள் எப்படி எல்லாமோ டெவலப் ஆயிருக்கு. அதனால நமக்கு சரியானதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். உண்மையில வந்து என்னன்னா ஒரு நாகரிகமான இதுக்கு வந்து அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லை, அதை நம்ம அவாய்ட் பண்றதுதான் நல்லது. அடுத்த கேள்வி அதோட சேர்த்து என்ன கேட்டிருந்தாங்க, ஜாதக ஜோதிடங்களை பத்தி கேட்டிருந்தாங்க. ஜாதக ஜோதிடங்கள் அதை நம்ம சொல்லியிருந்தோம். ஜாதக ஜோதிடங்கள்ல வந்து ஏன்னா சிலவங்க வந்து கரெக்டா சொல்லிடுறாங்க, அப்போ அதுல வந்து பொய்யினி நம்ம நினைக்க முடியாது. எத்தனையோ கணி கணிப்புகள் அதுல இருக்குது. எதையோ சில அதனாலதான் என்ன சொல்லி சொன்னா பிராரப்தத்தை மட்டும்தான் சொல்ல முடியும். பிராரப்தத்திலையுமே நடந்து போனதை கரெக்டாக சொல்லிடுவாங்க, எதிர்காலத்தை சொல்ல முடியாம போயிடுறாங்க. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா நம்முடைய ஆகாமியை வந்து cross பண்ணது. ஆகாமியத்தை யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா அது யார் கையிலுமே நம்ம கையில மட்டும்தான் இருக்கு. அதனால என்ன சொன்னா எதிர்காலத்தை கரெக்டா சொல்ல முடியாது. இப்ப நாம கேட்க போறதே வந்து எதிர்காலத்தை பத்தி என்ன ஏதாவது நடக்குமா, ஏதாவது நல்லது சொல்லுவான்னு தான் கேட்க போறோம். அதை பத்தி சரியானது சொல்லலைன்னு சொல்லும்போது அதை பத்தி நம்பி என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம நாளைக்கு என்ன நடக்குங்கிறதுல நிச்சயமான ஒரு அறிவு இருந்துன்னு சொன்னா நம்ம கொஞ்சம் உதவியா இருக்குன்னு போறோம். அதை பத்தி நிச்சயமா சொல்ல முடியலங்கும் போது அதுல பிரயோஜனமே இல்லை. கடந்த காலம் தான் நமக்கே தெரியுமா, நம்மளை பத்தி நமக்கு தெரியாதா? அதை போய் அவரு ஜோசிட்ட தான் கேட்கணுமா நம்ம? அதனால எதிர்காலத்தை பத்தி சொல்றதுக்கு வந்து எதிர்காலம் உண்மையில ஜோசியரை விட நம்ம கையில தான் அதிகமா இருக்கு. அதனால நம்ம வந்து நம்மளை நம்புறதுதான் எதிர்காலத்துக்கு நம் நன்மை பயக்கும். பிறந்த நம்முடைய தீய பழக்கங்கள்ல இருந்து எப்படி விடுபடுறதுங்கிறதெல்லாம் கேள்வியா கேட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய டாபிக் அது. ஏன்னா தீய பழக்கங்கள்ல இருந்து உண்மையிலே அது இளைஞர்கள் பெரியவங்க எல்லாரையுமே ரொம்ப பாதிக்குது. இதுல என்னன்னு சொல்லி சொன்னா அது சுருக்கமா சொல்றது கொஞ்சம் கஷ்டம், பட் இருந்தாலும் சொல்லி பார்க்குறேன். நம்ம இந்த ராமாயணத்துல வந்து வாலின்னு சொல்லி ஒரு கேரக்டர். அந்த வாலியை வந்து நேருக்கு நேர் போரிட்டு யாராலையும் ஜெயிக்க முடியாது. அதனாலதான் ராமரே வந்து மறைஞ்சிருந்து அம்பு எய்து கொன்னதாக வரும். ஏன்னா நேரில் போய் கொன்னா, நேரில் போய் அம்பு எய்தான்னு சொன்னா வாலியை கொல்லவே முடியாது. இதே மாதிரிதான் நம்முடைய தீய பழக்கங்களும் இப்படித்தான் இருக்கு. அது சண்டை போட்டு ஜெயிக்கவே முடியாது. சரி, அப்போ அதை ஜெயிக்கிறது தான் எப்படி? இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா அந்த தீய பழக்கங்கள் ஏன் வருதுன்னு சொல்லி சொன்னா நமக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சி தர்றதுக்காக அது அந்த தீய பழக்கத்துல ஈடுபடுறதுனால ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. இப்போ ஸ்மோக் பண்றார், ஸ்மோக் பண்றது நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு நினைச்சு ஸ்மோக் பண்றார். அப்போ ஒரு சந்தோஷத்துக்காக தான் ஸ்மோக் பண்றார். பிறகு என்ன அந்த ஸ்மோக்கில இருந்து விடுபடணும்னு நினைக்கிறார். அது எதுக்காக விடுபடணும்னு நினைச்சாங்க, அதுலயும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறார். விடுபட்டா ஒரு சந்தோஷம் நினைக்கிறார். அப்போ உண்மையிலேயே சந்தோஷம் தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸா இருக்கு. அப்ப சந்தோஷத்துக்காக நீங்க எதை செஞ்சாலும் அது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிடுறது. ஒரு நேரத்தில் என்ன பண்ணிக்கிறீங்க, ஸ்மோக் பண்றதுனால சந்தோஷங்கிறீங்க, அப்புறம் ஸ்மோக் பண்றதுல விடுபடுறது சந்தோஷங்கிறீங்க. அப்ப நாமளே டபுள் பிளே பண்ணிடுறோம். இதனாலதான் நமக்கு வெற்றி பெறல. அப்ப உண்மையில என்ன தெரிஞ்சுன்னா இந்த இன்ப நுகர்ச்சியை நாம புறக்கணிக்க தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த தீய பழக்கம் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாம போனாலும் ஒண்ணுதாங்கிற ஒரு மனநிலை எப்போ வருதோ அப்பந்தான் வந்து என்னன்னு சொன்னா நீங்க அந்த இன்ப நுகர்ச்சிக்கு எதிராகவே திரும்பிடுறீங்க. எப்படி வேணாலும் நிகழ்ந்துட்டு போட்டுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வரும் பொழுது அப்பந்தான் உண்மையிலே வந்து இங்க வெற்றி ஏற்படுது. நாம என்ன சொன்னா நம்ம எதிரியை வந்து நம்ம வீட்டு வாசல்லையே ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். வீட்டு வாசல்ல முன் வாசல்ல நம்மளால ஜெயிக்கவே முடியாது. நம்ம இயலாமே ஒத்துக்கிட்ட நிலையில, நம்மளால முடியாதுங்கக்கூடிய நிலையில, நம்ம தோல்வி ஒத்துக்கிட்ட நிலையில வெற்றி வந்து பின்வாசல் வழியா வருது. வெற்றி ஏற்படுது, அது நம்மள அறியாமலே வருது. இது நீங்க உங்களுக்குள்ளதான் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சப்ஜெக்ட் அது, இருந்தாலும் ஓரளவு சுரு சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
சகோதரி யசோதா அவர்கள், கர்மாவை ஒரே கோர்வையாக அதன் வகைகளை மூலம் நான் அறிய முடியுமா, புரிந்து கொள்ள முடியுமா?
கர்மாவை
கர்மாவை ஒரே கோர்வையாக அதன் வகைகளை மூலம் நான் அறிய முடியுமா, புரிந்து கொள்ள முடியுமா?
ஒரே கோர்வையாக, அதாவது கர்மாவை வந்து இப்ப நம்ம ஜோசியர்கள்ட்ட போறதுக்கே காரணம் என்னன்னா அவங்க நாளைக்கு நடக்கிறது எல்லாம் சொல்லிடுவாங்கன்னு தான் நம்ம போறோம். நமக்கு தெரியாதுல்ல. நமக்கு வந்து நமக்கு நிதர்சனமா என்ன தெரியுதுன்னா நமக்கு எது வெளிப்படுதோ, எதை நம்ம ஃபீல் பண்றோமோ, எதை நம்ம அனுபவிக்கிறோமோ அதான் நமக்கு தெரியும். என்னென்னலாம் நமக்கு ஸ்டாக்ல இருக்குன்னு எல்லாம் நமக்கு தெரியாது. வெளிப்படும் போது தான் நமக்கு தெரியுது. இப்ப நம்ம இயல்புல என்ன இருக்குன்னே கூட நமக்கு தெரியாது. அந்த இயல்புல ஒரு சூழ்நிலையில என்ன இயல்பு வெளிப்படுதுங்கிறதே அந்த சூழ்நிலையில தான் தெரியும். அப்ப இதெல்லாம் சொன்னா, ஆனா அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா நம்மளை மீறி எதுவுமே கிடையாது. எதுனாலுமே ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை நம்ம எப்படி எதிர்கொள்றோங்கிற பொறுத்து அந்த எதிர்கொள்ற ஆற்றல் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம நிகழ்கால ஆகாமிய கர்மாவை நம்ம கையில முழுக்க நம்ம கைவசப்படுத்திட்டோம்னு சொன்னா கர்மாங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. அது எவ்வளவு மோசமானதா இருக்கலாம், எவ்வளவு பலவீனம் பலம் வாய்ந்ததாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் கூட இருக்கலாம். அதனால எந்த கவலையுமே கிடையாது. நாம சரியான முறையில் எதிர்கொள்ள தெரிஞ்சிட்டோம்னு சொன்னா கர்மாவை பத்தி நம்ம அசஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஒரே தேதியில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த இருவர், ஒருவர் செல்வ செழிப்புடனும் மற்றவர் ஏழ்மையிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வாழ்வது ஏன்? இந்த வேறுபாடு என்ன?
இப்ப இதெல்லாம் வந்து கணிதத்தினால கணிதத்தினால கணிப் பண்ணி சொல்லி ஒரு கணிதத்துப்படி இப்படி கரெக்டா இருக்கணுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய முன் ஜென்மத்தில் உள்ள அவங்களுடைய கர்மாவனாலதான் பிறப்புன்னு நம்ம சொல்றோம். கர்மா வித்தியாசமா இருக்கனால அவனுடைய அனுபவங்கள், அவனுடைய வளர் வாழ்க்கை அமைப்பு வித்தியாசமா தான் இருக்கும். பிறந்த ஒரே இடத்துல ஒரே நட்சத்திரத்துல பிறந்ததுனால ஒண்ணு போல இருக்கணும்னு அவசியம் இல்லை. கர்மாக்கள் வேறுபடலாம். அவங்களுடைய ஸ்டாக் வேற, இவங்களுடைய ஸ்டாக் வேற.
மறுபிறவி உண்டா? நித்திய இன்பம் கிடைக்க வழி என்ன? எதிலும் தைரியமாக இருக்க நான் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது பிறவிங்கிறதே வந்து நம்முடைய சூட்சும சரீரம் காரண சரீரம்னு சொல்லி நம்ம பாடி போன பிறகும் நம்முடைய நம்முடைய காரண சரீரம் வந்து இன்னொரு இன்னொரு உடலை எடுத்துக்கிடுது, இன்னொரு பிறப்பு எடுத்துக்கிடுதுங்கிறது இது நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டது. சில சில மதங்கள்ல அந்த கரிமா அதை ஏற்றுக்கிடுறது இல்லை. நம்ம வந்து ஏற்றுக்கிட்டதே வச்சுக்கிட்டானாலுமே கூட அதை எப்படி எதிர்கொள்றதுங்கிறத நம்ம பேசுறோம். அதனால நம்ம கர்மா இப்ப நம்ம பிறவி இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு கேள்வி இல்லை. ஏன்னா பிறவி இருக்குங்கிற முடிவோட தான் நம்ம இந்த இந்த கருத்தை நம்ம வைக்கிறோம், முன் வைக்கிறோம். கர்மாங்கிறதே வந்து பிறவிங்கிறது இருந்தா தான் கர்மாங்கிறதே வரும். பிறவிங்கிறதே இல்லைன்னா கர்மாங்கிறதே இல்லாமல் போயிடும். அப்ப இந்த ஒரு பிறவி மட்டும்தான் இருந்துன்னு சொல்லி சொன்னா நமக்கு ஆரம்பத்துல இருந்து என்ன செஞ்சோமோ அதுதான் நமக்கு இது பண்றங்கிற மாதிரி வரும். இப்ப நம்ம நிகழ்காலத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொல்லும் பொழுது இந்த கர்மா தியரியை விட்டுட்டானாலும் கூட பரவாயில்ல, எந்த தியரி எடுத்துட்டாலும் நம்ம நல்லது செய்யறது நல்ல விளைவை ஏற்படுத்துங்கிற நமக்கு தெரியும். அப்ப நல்லது செய்யறது மூலமா நல்லது நம்ம செய்யலாங்கிற ஒரு இது வரும் பொழுது பிறவியை நம்ம நெகேட் பண்ணி கூட நம்ம நல்ல இடத்துக்கு வரலாம். ஆனா பிறவியை நம்ம வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம எப்படி அதை எதிர்கொள்றதுங்கிறத தெரிஞ்சுட்டோம்னு சொல்லி சொன்னா, பிறவி இருந்தாலும் கூட இந்த பிறவியை நம்ம எப்படி சக்சஸ்ஃபுல்லா டீல் பண்றதுங்கிறத தெரிஞ்சுட்டோம்னு சொல்லி சொன்னா, அதுக்கப்புறம் எத்தனை பிறவி எடுத்தாலுமே கூட இன்னும் நீங்க விடுதலை அடைஞ்சாச்சுன்னா இந்த நிலை தான் கண்டினியூ ஆகுது. நீங்க மரணத்துக்கு பிறகும் இன்னைக்கு நீங்க ஒரு விடுதலை அடைஞ்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க தூங்கி விழிச்ச பிறகு இன்னைக்கு இருக்கிற மாதிரி தான் நாளைக்கு இருக்க போறீங்க. இதே மாதிரி தான் சொல்லி சொன்னா இந்த பாடி போய் அடுத்த பாடி வந்த பிறகும் இதே ஒரு விடுதலை தான் நீங்க தொடர வரப்போகுது. அதனால என்னன்னா அந்த இடத்துல வரும் பொழுது கர்மா பிறவிங்கிறதே கூட ஒரு துச்சமா மதிக்கப்படுது. அது இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரிங்கக்கூடிய நிலையில் வரும் பொழுது பிறவிங்கிறதே ஒரு முக்கியத்துவம் இழந்துருது. அதனால நாம வந்து கர்மாவை வெற்றி கொள்ளக்கூடியது என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா, எல்லாமே நம்ம கைக்குள்ளதான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா நம்ம பிறவிங்கிறதே நம்ம கட்டுக்குள்ள அடங்கி போயிடும். அதனால பிறவியை பிடிச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாமல் போயிடும்.
நன்றி, வணக்கம். சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொல்லுக்கு இலக்கணமாக எவை மனித வாழ்வை மேம்படுத்த பயன்படுகிறதோ அவற்றை மட்டும் படியுங்கள் போதும் என்றார். அந்த வகையில் மனித வாழ்வுக்கு மேம்படுத்தக்கூடிய பகவத் பாதை என்னும் மாத பத்திரிகை அடுத்த மாதத்திலிருந்து வெளிவர இருக்கின்றது. தனி இதழ் ஐந்து ரூபாய், ஆண்டு சந்தா அறுபது ரூபாய். தேவைப்படுபவர்கள் பெயரை பதிவு செய்யும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.